வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை இந்த Graha Leela Tv channel மூலம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கான புதிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இதோ வாருங்கள், பார்க்கலாம், ரசிக்கலாம்.
வணக்கம். சித்தர் போற்றி, சிவம் போற்றி, எல்லாம் வல்ல வாழைத்தாயே போற்றி. அன்னை காமாட்சியின் பொற்பாதகமலங்களை வணங்கி இந்த இனிய வேளையிலே பிரசன்னத்தின் ஒரு அற்புதமான நுணுக்கமான பகுதியை இன்று உங்களோடு பேசவே வந்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு புதிதாக ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களானாலும் சரி, ஜோதிடர்கள் ஆனாலும் சரி, ஜோதிட ஆர்வலருக்கும் மிக பயனுள்ள பதிவாக இது இருக்கும்.
அன்பர்களே, இன்றைய தினம் சுக பிரம்மரிஷி எனும் நான் ஜோதிடத்தின் நுட்பமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதனை பக்தி சிரத்தையுடன் கேளுங்கள். இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. கோள்களின் நிலை, அதன் நகர்வு எப்படி சிறப்பாக செயல்படுகிறது, அதனால் ஏற்படும் பலாபலன்கள் எவ்வாறு வாழ்வில் மாறுதல் ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வீர்கள். எனது ஆசிகள் எப்போதும் உங்களுக்கு உண்டு. இப்போது இதை நன்கு கவனியுங்கள்.
ஜோதிடம் பார்க்க வந்த வாடிக்கையாளர் எந்தவித கேள்வியும் கேட்காமல் அமைதியாக உட்கார்ந்து விட்டாரே. என்ன கேட்க வந்திருக்கிறார் என்பதை நாம் எப்படி கண்டுபிடித்து சொல்வது? நமது பதில் அவருக்கு ஜோதிடத்தின் மீது நல்ல மதிப்பும் நம்பிக்கையும் தருவதாக இருக்க வேண்டும். அதற்கு ஜோதிடத்தில் ஏதாவது வழி உண்டா? நிச்சயமாக உள்ளது. அதற்கு தான் பிரசன்னம் நமக்கு ஆபத்தாந்தவன் ஆக கை கொடுக்கிறது. அதிலும் ஜாமக்கோள் பிரசன்னம் சூப்பராக பதிலை சொல்லிவிடும். எப்படி?
இப்போது இதை நன்கு கவனியுங்கள்.
பிரசன்னம் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்படியே நமக்கு பிரதிபலித்து காட்டக்கூடியது தான் ஜாமக்கோள் பிரசன்னம்.
இதோ ஒரு உதாரணத்தை பார்ப்போம். பொதுவாக வாடிக்கையாளர் கேள்வி கேட்காத போது பிரசன்னத்திலிருந்து வந்தவரின் நோக்கம் என்ன என்பதை எவ்வாறு அறிவது? அவரது கேள்வி என்னவாக இருக்கும் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்றால், அதற்கு ஜாமக்கோள் பிரசன்னம் வழி செய்கிறது. ஜாமக்கோள் பிரசன்னம் சொல்வது என்ன? பிரசன்னத்தில் முக்கியமாக உதயம் ஆருடம் கவிப்பு இருந்தாலும் கவிப்பே அதற்கு வழிகாட்டுகிறது. கவிப்பு கவித்த பாவம் மற்றும் கவிப்பு கவித்த ஜாமகிரகம் இவைகளை கொண்டு அறியலாம். கொடுக்கப்பட்ட உதாரண பிரசன்னத்தில் உதயம் மிதுனம், ஆருடம் உதயத்திற்கு ஆறுவில் விருச்சிகம், கவிப்பு உதயத்திற்கு ஏழில் தனுசு. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள பிரசன்னத்திலிருந்து கவிப்பு கவித்த பாவம் ஏழாம் பாவம், கவிப்பு கவித்த ஜாமகிரகம் புதன், அதாவது உதயாதிபதி. ஏழாம் பாவம் என்பது திருமணம், களத்திரம், கணவன் மனைவி, சமுதாய தொடர்பு ஆகியவற்றை குறிக்கும். இங்கே புதன், அதாவது உதயாதிபதியை கேள்வியாளர் குறிக்கும். அவர் ஆறாம் பாவத்தில் கவிப்பில் உள்ளார். ஆறாம் பாவம் என்பது கடன், நோய், எதிரியை குறிப்பது. மேலும் வேலையையும் குறிக்கும். ஆறாம் பாவத்தில் ஆருடமும் உள்ளது. ஆறாம் பாவத்திலிருந்து எந்த விஷயத்தை எடுப்பது? அதற்கு ஆருடம் நின்ற சாரமே வழிகாட்டுகிறது. ஆருடம் நின்ற சாரம் சனியின் சாரமான அனுஷம், சனியின் காரகத்துவமான ஆயுள் மற்றும் தொழிலாகும். இப்பொழுது காரகத்தையும் பாவத்தையும் இணைத்தால் நோய் வேலை, இந்த நோய் வேலை இரண்டில் எதனை எடுப்பது என்றால் ஏழாம் பாவத்தில் உள்ள விஷயங்களை கொண்டு இணைப்போம். ஏழாம் பாவம் என்பது திருமணம், களத்திரம், கணவன் மனைவி, சமுதாய தொடர்பு ஆகியவற்றை குறிக்கும். திருமணம், களத்திரம், கணவன் மனைவி இவைகள் நோயோடு பொருந்தவில்லை. எனவே அதனை விட்டு விடுவோம். மீதி இருப்பது ஏழாம் பாவத்தில் உள்ள விஷயம் சமுதாய தொடர்பு, ஆறாம் பாவத்தில் உள்ள விஷயம் வேலை. இரண்டையும் இணைத்தால் சமுதாய தொடர்பு சார்ந்த வேலை. ஆக வாடிக்கையாளர் கேட்க வந்த கேள்வி சமுதாய தொடர்புடைய வேலை பற்றிய பிரச்சனையை கேட்க வந்துள்ளார் என அறிய முடிகிறது. திருமண தகவல் மையம் துவங்க வேண்டும் என்று அதை சொல்ல வந்தவர் ஆச்சரியமாக பார்த்து, ஆமாம் சார், அதை பற்றி கேட்கவே வந்தேன். என்னே ஜாமக்கோள் பிரசன்னத்தின் அற்புதம், கிரகங்களின் மாயாஜாலம், ஜாமக்கோளின் வண்ணக்கோலம், நமது எண்ணங்களின் வண்ணக்கோலம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஹார்ட் பட்டனை அழுத்தினால் வேறொரு கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை மிக துல்லியமாக காமிச்சிருக்குன்னு பாருங்கள். ஜாம கிரகமும் கவிப்பும் இது போன்ற நிலைகளையெல்லாம் பார்த்து அறிவதற்கும் மேலும் பல விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் பிரம்மரிஷி ஜோதிட மையம் பயிற்சியாக, ஜோதிட பயிற்சியாக தந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அதனை கற்றுத் தேர்ந்து நல்ல ஜோதிட வல்லுநராக மாற முடியும் என்று கூறி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன அன்பு நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.